Hello friends, welcome to our channel. நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க. நிறைய பேர் ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பாமாயிலை வாங்காமல் அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் கண்டிப்பாக இந்த பாமாயிலை நம்ம ரேஷன் கடையில் அப்படியே விட்டுட்டு வரவே மாட்டோம். இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரே ஒரு ஈனோ எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஈனோலேருந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. ஈனோவோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம முழுசாக அப்படியேவும் கொட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி கொட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போது நல்லா நுர மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும். இந்த நுர கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொலுசு தான் போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளி கொலுசு போட்டிருந்தாவே கொஞ்ச நாள் இருக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும். அதுவே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கலர் மங்குற மாதிரியும் கருப்பான கலர்லேயும் இருக்கும். எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது. அதே சமயத்தில் நம்ம மெனக்கட்டு நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த ஈனோ பவுடரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த கொலுசை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ்ஷில் லைட்டாக சோப்போ அல்லது கொஞ்சமாக ஜெல்லோ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க. எவ்வளோ கருத்து போன வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரி அல்லது கருத்து போன வெள்ளி பாத்திரங்களாக இருந்தாலும் சரி நல்லா பள பளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஈனோ பவுடருக்கு இருக்குது. இதனால் வெள்ளியோட தன்மை எந்த விதத்துலையும் நமக்கு குறைஞ்சி போகாது. நாம் முதல்ல இந்த கொலுசை பார்க்கும்போது நல்ல கலர் மங்கி கருப்பு கலரில் அங்கங்கே அந்த அழுக்கு தேங்கி இருந்தது. இப்போ நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே ஈனோ பவுடரில் தான் இந்த மாதிரி போட்டு எடுத்துருக்கிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு மாறி இருக்கு பாருங்கள் கொலுசு. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ கருத்து போன கொலுசையும் சட்டுன்னு பள பளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு பவுடர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணாவே போதும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும், கொலுசு சட்டுன்னு கருத்து போகிறது. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் நிறைய துணிகள் துவைச்சி போட்டிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய துணிகளை மாடியில் இருந்து நம்ம காய வச்சுருப்போம். இதே வேளையில் நமக்கு கொஞ்சம் அதிகமான துணி இருக்குது அப்படின்னா நம்ம காய வச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு கொஞ்சம் கிளிப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துலலாம் நம்ம துணி துவைச்சி போட்டோன்னா கண்டிப்பாக அதில் கிளிப்பு வச்சுட்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்போம். கொஞ்ச நேரத்தில் இந்த துணி கீழே விழுந்துச்சு அப்படின்னா துணி ஃபுல்லாகவே மறுபடியும் அழுக்காயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம கிளிப்பு வச்சுடுவோம் இல்லைங்களா. ஆனால் சில வேளைகளில் கிளிப்பு கம்மியாக இருக்கும்போது இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பேனாவோட மூடி தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே பேனா யூஸ் பண்ணுவோம். பேனா காலி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த மூடியை கண்டிப்பாக தூக்கி தூர தான் போடுவோம். அந்த பேனா மூடியை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். துணி எப்போவுமே கீழே விழவே விழாதுங்க.
இப்போ நான் வந்து போட்டிருக்கிறேன் பாருங்கள், கிளிப்பு மாதிரி அப்படியே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். மறுபடியும் நம்ம இந்த துணி எடுக்கும்போது இந்த கிளிப்பை சேர்த்து எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த தூள் உப்பை ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த உப்பு கொஞ்சம் சூடாகணும். உப்பு கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பாதாம் பருப்பை அந்த உப்பில் போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம பாதாம் பருப்பை அப்படியே பச்சையாக சாப்பிட்றத விட எல்லாருமே தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவோம். ஆனால் சில வேளைகளில் நம்ம ஊற போடுறதுக்கு மறந்துடுவோம். ஆனால் பாதாம் பருப்பை சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த டைமில் நம்மக்கிட்ட ஊற வச்ச பாதாம் பருப்பு இருக்காது. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாதாம் பருப்பை வாங்கிட்டு வந்த உடனே அதில் கொஞ்சம் எடுத்து உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பாதாம் பருப்பு நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இதுக்காக பாதாம் பருப்பு ஃபுல்லாக அப்படியே உப்பு ஏறிடுமோ, உப்பை அப்படியே உறிஞ்சி எடுத்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கெல்லாம் அது உப்பை வந்து உறிஞ்சி எடுக்கவே எடுக்காது. மேலே லைட்டாக தான் உப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து வச்சுருந்தோன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, நாமளும் எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கிராம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பூண்டு தான். அதுக்கப்புறமா நம்ம கல் மாதிரி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, இது பேர் என்னென்னா குந்திரிங்கம் அல்லது சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி முழுசாக நமக்கு தேவைப்படாது. இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த மூணு பொருட்களை மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேக் ஒன்று எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கவர் கூட எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கல் வச்சு நல்லா தட்டு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நல்லா உடஞ்சி வரும். இதை தட்டும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு தட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, அந்த குந்திரிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு விதமான ஒரு வாசனை வரும். அது பார்த்திங்கன்னா நம்ம அம்மியில் வச்சு தட்டும்போதோ அல்லது அந்த மசாலா தட்டுற கல்லில் வச்சு தட்டும்போதோ மறுபடியும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த கல் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த துணியை மட்டும் சுற்றி இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் தான். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துக்குள்ள இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இந்த மாதிரி சின்னதாக அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துக்கலாம். மேல் பகுதியிலேயே அந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள்லாம் வந்து நல்லா வெளிப்படும். அப்போது அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது துணி வச்சு கண்ணை நல்லா கட்டிக்கணும். நார்மலாக வெங்காயத்தை கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி குழி மாதிரி வெங்காயத்தை சீவி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே இந்த பகுதியில் வந்து இறங்கும். அதே சமயத்தில் இதுலேருந்து பயங்கரமான ஒரு நெடியும் எரிவும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கண்ணில் வந்து நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.
அடுத்ததாக நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான். ரேஷன் கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடியதான் இந்த பாமாயில் எண்ணெய். இந்த பாமாயில் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு ஈ இப்படி எதுவுமே அண்டாது. இப்போது இந்த பாமாயிலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாமாயில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொசு ஈ மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி தொல்லையும் இருக்காது. இப்போ இந்த பாமாயிலை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இந்த பாமாயிலை இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து இந்த மாதிரி முதல்ல ஊற்றி எடுத்துக்கிறேங்க. ஒரு நாளுக்கு நமக்கு எவ்வளோ பாமாயில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தில் இந்த பாமாயில் எண்ணெயில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு முதல்ல எடுத்து ஊற்றி வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த துணியில் கட்டி முடிச்சு போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னீங்களா, அந்த துணியில் கட்டி வச்சுக்கலேருந்து ஒரு ரெண்டு பெஞ்சுக்கு மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். மறுபடியும் துணியை இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டைட்டாக நம்ம உள்ளே அமுத்தி வைக்கணும். அப்போ தான் இந்த துணி நல்லா உள்ளே போய் உட்காரும். இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாவே போதுங்க, நம்ம வீட்டில் பல்லி கொசு ஈ இப்படி எதுவுமே தொல்லை தராது. இந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா பல்லிங்கெல்லாம் அப்படியே ஓடி ஒளியறதை நாமளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு தடவை ஏற்றி வச்சாவே போதும், ஈக்களெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் ஓடி போயிடும். அதே மாதிரி கொசுக்கள் சுத்தமாக வரவே வராதுங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும். அதில் விளக்கு எரிவது தெரியுது பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.